இந்த எலெக்ஷன்ல திருப்பி கேம்பெயினுக்கு வந்திருக்கீங்க. லாஸ்ட் டைமும் நீங்க பண்ண கேம்பெயின் வந்து நிறைய நல்ல ரீச் இருந்தது. ஸோ கேம்பெயினிங் எப்படி இருக்கு உங்களுக்கு, like campaigning for the party?
ஆமா, இப்போ சொன்ன மாதிரி நான் இந்த முறை கட்சிக்காக பார்ட்டிக்காக வந்தேன். அதுக்கு முன்னாடி அம்மாக்காக பண்ணேன். ஸோ அது எனக்கு வேற மாதிரி இருந்துச்சு, எனக்கு புதுசா இருக்கு. ஆனா இந்த முறை வந்து நான் ஏன் வந்தேன், ஒரு முக்கியமான காரணம் நான் அம்மா கிட்ட கூட சொல்லலை. எனக்கு நான் கேட்டேன், அம்மா நான் வரேன். ஏன்னா இவங்க ஆல்ரெடி கட்சிக்காரங்க எல்லாம் வந்து ரொம்ப ஒரு 2 வாரமா பண்ணிட்டு இருக்காங்க. நான் வரல, சரி இன்னைக்கு நான் வந்தே ஆகணும். எனக்கு வந்து அந்த கள்ளக்குறிச்சியில நடந்தது வந்து அந்த வீடியோ அதை பார்த்துட்டு சும்மா என்னால் உட்கார முடியல, அவ்வளோ மன கஷ்டமா இருந்தது. Like, ஏன் சும்மா இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணணுமே, அங்க எதுவும் பண்ண முடியல, சரி இங்கேயாவது ஒரு நாலு பேர்கிட்ட அதை பத்தி சொல்லி ஒரு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் நான் campaign பண்ணேன். So, இங்க வந்து இப்போ இங்க பார்த்த வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு. மக்கள் வந்து ஆசையா சொல்றாங்க, குறையெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க வந்தா நீங்க பண்ணுங்க அப்படின்னு உரிமையா கேட்கறாங்க. ஸோ, கண்டிப்பா அந்த ஒரு வாய்ப்பு ஏன்னா நல்ல கட்சியை பத்தி சொல்றதை விட இந்த கேண்டிடேட், அதாவது ஒரு சி அன்புமணி அவர்களை பத்தி எல்லாருமே வந்து அவர் ரொம்ப நல்லா பண்ணுவார். அவர் குடும்பமே வந்து இந்த மாவட்ட இந்த அசம்பிளிக்கு நிறைய செஞ்சிருக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு நிறைய பண்ணிருக்கு அவங்க சொல்றாங்க. எனக்கு அது இன்னும் ஒரு நம்பிக்கை கொடுக்கும், கண்டிப்பா ஒரு நல்லது செய்வாரு, வாய்ப்பு மக்கள் கண்டிப்பா கொடுக்க தயாரா இருக்காங்க. கிடைச்சதுன்னா
லைக் உங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்கு? லைக் அஸ் அன் யங்ஸ்டர் வந்து பார்ட்டி அவங்க வந்து ஒரு சீனியாரிட்டி லெவல்ல அவங்க வேற விதமான கேம்பெயினிங் பண்ணியிருப்பாங்க. லைக் ஆஸ் அன் யங்ஸ்டரா நீங்க போகும்போது மக்கள் கிட்ட நீங்க என்ன மாதிரியான வாக்குகள் சேகரிக்கிறீங்க, அவங்க என்னென்ன குறைகள் உங்ககிட்ட சொல்றாங்க?
நாங்க போய் போறப்ப நான் வந்து யாரையும் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அந்த கட்சி அப்படின்ட்டு நான் போய் கேட்கறது. நாங்க வந்தோம்னா இந்த கட்சி என்ன பண்ணியிருக்கு, இதுக்கு முன்னாடி அன்புமணி அவர்கள் 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததா இருக்கட்டும், பப்ளிக் ஸ்மோக்கிங் அதை பேன் பண்ணதா இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாமே அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த நல்ல விஷயத்த சொல்லி தான் நாங்க வாக்கு கேட்கிறோம். அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல, அதனால அவங்க வந்து நீங்க நல்லா நாங்க வந்து இன்னொரு விஷயம், அவங்களுக்கு நம்மள பிடிக்கலன்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்தலைன்னா கூட ரொம்ப மரியாதையா வாங்கிக்கிறாங்க, நோட்டீஸ் வாங்கிக்கிறாங்க, நாங்க போடுறோம்னு சொல்றாங்க, சிரிச்சாவது அனுப்புவாங்க. யாரும் முகத்துல அரைஞ்ச மாதிரிலாம் யாரும் வந்து நாங்க திட்டுறது இல்லை. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இவங்களோட போறதுனால இவங்க இன்னும் இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இன்னும் எனக்கு வந்து ஓ இவ்வளோ இருக்கு போல இந்த தொகுதி இவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் நியூ இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருந்தது? லைக் ஃபாதர் ஒரு கிராண்ட் ஃபாதரா இருக்கட்டும், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அவங்க நீங்க வரத்துக்கு அவங்க ஏதாவது லைக் தேவர் லைக் வந்து போங்க அப்படின்னு சொன்னாங்களா, இல்ல வந்ததுக்கப்புறம் அவங்க உங்களுடைய கேம்பெயின் ஸ்டைல் பார்த்து என்ன சொல்லிருந்தாங்க?
அப்பா வந்து நான் வந்து தருமபுரிக்கு போனது வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா, அவங்களுக்கு டென்ஷனா இருப்பாங்களோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது சரி நம்ம எதாவது சொல்லலாம்னு தான் போனேன். சரி சும்மா இருக்கிறது நம்ம போய் நம்மளால ஒரு 10 ஓட்டு வந்ததுன்னா அது ஒரு பெரிய விஷயம்ன்ட்டு தான் நான் போய் கேம்பெயின் பண்ணேன். அப்புறம் அது எப்படி ஆயிடுச்சுன்னா அவங்களால எல்லா ஊருக்கும் போக முடியலன்னா நாள் குறைவா இருந்தது. அந்த 2 ஊருக்குலாம் வந்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ அங்க போய் போறப்போ சரி நம்ம பேசுவோமே, அம்மாவால வர முடியல, அது அந்த ஒரு அது பெரிய குறை, சரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அதை பண்ணோம். ஸோ அது யாரும் நீங்க பண்ணுங்கன்னா சொல்லவே இல்லை. எங்க அப்பா ரொம்ப ஆச்சரியப்பட்டார், நீங்க என்னெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஷாக். எனக்கு உண்மையா சொல்லுங்க, நாங்களே எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி நாங்க.
கோயிங் ஃபார்வர்ட் உங்களையும் வந்து நம்ம தேர்தல் களத்துலயும் வந்து பார்க்கலாமா? நீங்க தான் ஐடியா இருக்கா பாலிடிக்ஸ் ஃபுல் ஃபிளெஜ்ல என்டர் ஆகிறது?
ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக என்ட்ரு ஆகிறதுக்கு ஐடியா இப்போதைக்கு இல்லை. நான் இப்போ என்ன எனக்கு கட்சிக்கு என்ன பண்ண முடியும் அங்கே பண்ணிட்டு அப்புறம் இங்கே பண்ணலன்னா அது என்ன வெறும் அம்மாக்காக தான் பண்ணேன்னு இருக்கக்கூடாது. நிஜமாவே நான் அம்மாக்காகவும் பண்ணேன், கட்சி எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்களை விட அதிகமாக உழைக்கிறது இங்கே தொண்டர்கள் அவங்க தான். So, அவங்களோட சேர்ந்து நம்ம அவங்க எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க அதில் ஒரு 10% நம்ம போட முடியாது. அதனால தான் நான் இன்னைக்கு இங்கே வந்து Thank you.
Thank you.